Hi hello அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் Nisha covering. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜோஸ் ஆலுக்காஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். பாருங்க, நம்ம ஜோஸ் ஆலுக்காஸ்க்கு தான் வந்திருக்கோம். ஸோ நம்ம வந்து ஜோஸ் ஆலுக்காஸ் பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இதோட லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய மணிகுண்டு பக்கத்தில் இருக்கிற, நம்ம மணிகுண்டு பக்கத்துலேயே இருக்கிறதுனால இங்கே வந்து மயிலாடுதுறையில ஜோஸ் ஆலுக்காஸ் வந்து பயங்கர ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. ஸோ என்ன கலெக்ஷன் வேணும்னாலுமே நீங்கள் இங்கே எடுத்துக்கலாம். செம்மையாக இருக்கு. கலெக்ஷன்லாம் வேற லெவலாக இருக்குங்க. செம்ம கியூட்டு, செம்ம ஒவ்வொரு பொருளையும் பார்க்கும்போது ரொம்பவே அழகா இருக்கு. நான் உங்களுக்கு ஒன்னொன்னா எடுத்து காட்டுறேன். ஸோ வந்து நான் மேக்ஸிமம் வந்து இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். நான் அதாவது ஜோஸ் ஆலுக்காஸ், மயிலாடுதுறை ஜோஸ் ஆலுக்காஸ் தான் மெயினாக பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஸோ ஒவ்வொரு திங்ஸுமே பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டுறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து ஃபுல்லாகவே டைமண்ட் செக்ஷன். ஸோ இந்த டைமண்ட் செக்ஷன்ல உள்ள இயரிங்ஸ் பாருங்க. டைமண்ட் இயரிங்ஸ் காட்டுங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப கியூட்டா குட்டி குட்டியா இருக்கு பாருங்க. ரொம்பவே அழகா இருக்கும். ஒவ்வொரு ஸ்டட்டுமே பார்க்கும்போது ரொம்பவே அழகா இருக்கும். இது பெரியவங்க எல்லாம் போடுற மாதிரி இருக்கும். பெரியவங்க போடுற ஸ்டட்டே வந்து ரொம்பவே பாருங்க, டிசைன்ஸ் எல்லாம் ஃப்ளவர் டிசைன்ஸ் எல்லாம் வந்திருக்கும். ஸோ பார்க்கவே ரொம்பவே அழகா இருக்கு. அங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஃபுல்லாவே நெக்லஸ் செக்ஷன். ஸோ இது ஃபுல்லாவே வந்து டைமண்ட்ல நெக்லஸ். யூனிக்கா சிம்பிளா போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவே யூனிக்கா இருக்கும். ரொம்ப சிம்பிளா குட்டி குட்டியா இருக்கும் பாத்தீங்க. ஓகேவா? இது பாத்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து பிரேஸ்லெட்ல பேங்கிள்ஸ், அதாவது சிங்கிளா இந்த மாதிரி போடுவோம் இல்லையா, இந்த மாதிரியான சிங்கிளா போடுற காப்பு இது. ஓகேவா? இந்த மாதிரி காப்பு தான். ஆனா சிங்கிளா ரொம்ப பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். ஒவ்வொன்றும் நான் உங்களுக்கு தனித்தனியா அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். ஸோ இது பார்க்கும்போதே ரொம்ப அழகா இருக்குல்ல. இதுலயே வந்து உங்களுக்கு டைமண்ட், பிளாட்டினம் அண்ட் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். இது பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா கோல்டு செயின்லயே வந்து இந்த பெண்டன்ட் எல்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இது வந்து கோல்டு செயின்லயே வந்து பெண்டன்ட் யூஸ் பண்றது. ரெண்டு இயரிங் ஓகேவா செட்டா வரும். ஸோ இன்னைக்கு வந்து ரேட் வந்து அதிகமா போயிருந்தா கூட இப்போ உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இத்தனை பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டிஸ்கவுண்ட் வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இதுல ஓகே, இதுல பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி பாருங்க, சின்னது பெருசு அப்படியே ஒன்னு ஒன்னா வருது பாருங்க டிசைன்ஸ் எல்லாம். இது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இது லாக் டைப். இந்த மாதிரி இந்த லாக் ஓபன் பண்ணிடணும். இப்படி ஓபன் பண்ணிட்டு நம்ம அப்படியே போட்டுக்க வேண்டியதான், பேர் பண்ணிக்க வேண்டியதான். ரொம்ப சிம்பிளாவும் இருக்கும், பாக்குறதுக்கு ரொம்ப டீசென்ட் லுக்காவும் இருக்கும். அதை பாருங்க, பார்க்கும்போது இவ்வளவு அழகா இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி வந்து இது மாதிரி இது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி கலெக்ஷனா இருக்கும். நம்ம எதை போட்டாலுமே அழகா இருக்கும். அதே பெண்களுக்கு என்னைக்குமே வந்து கோல்டுனாலே அது மேல ஒரு மோகம் என்னைக்குமே இருந்துட்டே இருக்கும். ஸோ நம்மள சொல்லவே வேண்டாம், நம்ம வந்து யூனிக்கா ஏதாவது கிடைச்சிருச்சுன்னா அதுல பயங்கர ஃபேன் ஆயிடுவோம். ஸோ அந்த மாதிரி தான் நான் ரொம்ப டைமண்ட் ஃபேன். ஸோ எது வாங்கினாலும் கொஞ்சம் டைமண்ட்ல பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். ஸோ வாங்க அடுத்து பார்க்கலாம்.
அடுத்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ரூபி ஸ்டோன் வச்சு வந்திருக்கும். ரூபி ஸ்டோனும் வித் இந்த பேர்ல வந்திருக்கும். பேர்ல் டிசைன்ஸ் ஃபுல்லாவே வந்து இந்த ஸ்டோன் வந்து ஃபுல்லாவே டைமண்ட்ல வந்துடும். ஸோ இதோட லாக் டைப் பார்த்துக்கோங்க. லாக் டைப் வந்து இந்த மாதிரி வந்துடும். ஸோ இது பாருங்க, வேர் பண்ணும்போது நல்லா இருக்கும். வேர் பண்ணும்போது ரொம்பவே அழகா இருக்கும், சூப்பரா இருக்கும். ஸோ இது மாதிரி வேணும் அப்படிங்கிறவங்க நீங்க எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து நம்மளுடைய மயிலாடுதுறை ஜோஸ் ஆலுக்காஸ்ல இந்த வெரைட்டிஸ் இருக்கு. ஓகேவா? மயிலாடுதுறை ஜோஸ் ஆலுக்காஸ்ல இந்த வெரைட்டிஸ் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா இது வந்து க்ளோஸ் நெக்ல போடுற டைமண்ட் நெக்லஸ். ஆனா இது பாருங்களேன், தீக்குச்சி மாலை மாதிரி அழகா இருக்குல்ல. இது பார்க்கும்போதே அழகா இருக்கு பாருங்க. ஸோ இது நம்ம வேர் பண்ணி பார்ப்போம். நான் ஆல்ரெடி ஒரு நெக்லஸ் போட்டிருக்கேன், அதனால அது அவ்வளவா தெரியாது. ஸோ இதுல பாருங்க, இதுல பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இந்த கலெக்ஷன் பார்க்க நல்லா இருக்குல்ல. சரி, ஓகே. இப்போ வந்து இந்த நெக்லஸ் பாத்தீங்கன்னா இது ரூபி ஸ்டோன்ல வந்துடும். ரூபி ஸ்டோன் வித் டைமண்ட் ஸ்டோன்ல வந்துடும். இதுல என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா இப்ப டைமண்டுக்கு எல்லாம் நம்ம ஜோஸ் ஆலுக்காஸ்ல வந்துங்க 20% ஆஃபர் போட்டிருக்காங்க. 20% டிஸ்கவுண்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க என்ன டைமண்ட்ல பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஏதாவது ஒரு பிளான் இருக்கும் உங்களுக்கு. அப்படி அந்த பிளான் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்து நம்மளால பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு யூனிக்கா வச்சிருக்காங்க. அவ்வளோ பர்ஃபெக்டா இருக்கும். ஒவ்வொன்றுமே செம்ம வேற லெவல் பர்ஃபெக்டா இருக்குங்க. ஸோ இது பாருங்களேன், இது வந்து இந்த கீழே ஃபுல்லா டைமண்ட்ஸ், மேல வந்து ரூபி ஸ்டோனு சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன் வேணுங்கிறவங்க நம்மளுடைய மயிலாடுதுறை ஜோஸ் ஆலுக்காஸை வந்து விசிட் பண்ணுங்க. ஓகேவா? இந்த மூணுயுமே பாருங்களேன், இந்த மூணுமே நல்லா இருக்கு. அதாவது நம்ம கிராண்ட் லுக்கா போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிராண்ட் லுக்கா இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து சிம்பிள் லுக் வேணும்னாக்கா சிம்பிள் லுக்கா இதை யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நான் பேசுறது உங்களுக்கு வாய்ஸ் கேக்குதானே எனக்கு தெரியல. பட் வந்து இது வந்து நம்ம சிம்பிளா ஒரு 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 சின்னதா ஒரு சிம்பிளா ஒரு பார்ட்டி வேர்னா ஒரு டாப் சுடி அந்த மாதிரி போடுறோம் இல்லையா, வெஸ்டர்னா போடுறதுக்கெல்லாம் இது போடுங்க, செம்மையா இருக்கும். கொஞ்சம் கிராண்டா நம்ம சாரீஸ் யூஸ் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வேர் பண்ணீங்கன்னா இன்னும் பக்காவா இருக்கும். ஸோ உங்களுக்கு நான் இப்போ எடுத்திருக்கிறது எல்லாமே டைமண்ட் செக்ஷன்ஸ் மட்டும் தான் எடுத்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து நான் பார்க்குறேன். ஓகே, இப்போ இந்த நெக்லஸ்ல பாத்தீங்கன்னா இது வந்து மரகத ஸ்டோன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஸ்டோனோட நேம் என்ன சொல்லுவீங்க? மரகத ஸ்டோன் தானே இது பேரு, கரெக்ட் தானே? மரகத ஸ்டோன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து டைமண்ட்ல ஃபுல்லாவே டைமண்ட்லயே வந்துடும். கீழே வந்து ஃபுல்லா அழகா ஒரு பெண்டன்ட், ஃப்ளவர் டிசைன்ல பெண்டன்ட் வந்துடும். இந்த சைடு பாத்தீங்கன்னாக்கா 3 லேயர்ல ஆக்சுவலி வந்து ஃபர்ஸ்ட் லேயரும் ஒரு டைமண்ட் ஸ்டோனு, செகண்ட் லேயர், மேல உள்ள லேயர் வந்து டாப்பா காமிக்குங்க, ஹைலைட்டா காமிக்கிறதுக்காக அந்த டாப் லேயர் வரும். பேக் சைடு பாத்தீங்கன்னா பேக் செயின் வந்துருது. இந்த மாதிரி ஃபுல்லாவே பேக் செயின் வந்துடும். இதுக்கு வித் இயரிங் பாருங்க, இயரிங் காம்பினேஷன்லாம் சூப்பரா இருக்குங்க. ஸோ பார்க்கவே நல்லா இருக்கு. இது பாருங்க, பார்க்கவே நல்லா இருக்கு.
அழகா இருக்கு பாருங்க. கீழே வந்து 3 லேயர்ல வந்து ஒரு அப்படியே சூப்பரா ஹேங்கிங்கோட இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இதோ பாருங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதோ பாருங்க. இந்த இயரிங் பாருங்களேன். இந்த இயரிங் பாத்தீங்கன்னா ஐயோ ரொம்ப அட்டகாசமா இருக்குங்க. நான் காட்டுறேன் பாருங்க. ஆனா நான் பெரிய கம்மல் போட்டதால உங்களுக்கு இது போட்டா எப்படி இருக்கும்னு தெரியல. பட் பாருங்க, இது வந்து நல்ல ஒரு ஒயிட் கலர்ல இருக்கிறதுனால சூப்பரா இருக்குங்க பார்க்கவே. தெரியுதுங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கெல்லாம் இதை நம்ம வந்து சேர்த்து வேர் பண்ணணும். ஓகேவா? ஜிம் பாருங்க, டைமண்ட்ல உள்ள ஜிமிக்கி பாருங்க. கீழே ஃபுல்லாவே வந்து கோல்டு பீட்ஸ்ல இருக்கும். ஃபுல்லா சுத்தியே வந்து ஸ்டோன்ஸ் வந்துடும். மரகத ஸ்டோன் மேல வந்துடும். இது வந்து ரூபி ஸ்டோன்ல வரதுனால சிம்பிளா அழகா ஒரே ஒரு, அதாவது சிம்பிளா ஒரு saree கட்டிட்டு சிம்பிளா இதை மட்டும் வேர் பண்ணிட்டு போக சூப்பரா இருக்கும். வித் வந்து இந்த இயரிங்கோட போட்டீங்கன்னா இன்னும் சொல்லவே வேணாம், அட்டகாசமா இருக்கும். இது போட்டீங்கன்னா அடிச்சு தூள் கிளப்பிடும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் வேணுங்கிறவங்க எங்கேயும் போகாதீங்க. நம்மளுடைய மயிலாடுதுறையில இருக்கிற ஜோஸ் ஆலுக்காஸ்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.